வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணையாளர்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷ்லா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர் வாகன தரிப்பிட வசதியுள்ள நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. விசுவமடு தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல காணியை விடுவிக்க கோரி தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினர் மாவீரர்களின் பெற்றோர் உரித்துடையோர் நேற்று மாலை வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஒன்பதாவது இலக்க நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை அப்படியே செயல்படுத்த மாட்டோம், பல தரப்பினரும் இந்த சட்டத்தினால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று கவலை தெரிவித்துள்ளமையினால் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிந்த பின்னர் புதிய திருத்தங்களை அறிமுகப்படுத்த உத்தேசித்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை கண்காணிப்பாளர் ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் ஜோஸ் இக்னாசியா சன்சோஸ் அமோர் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னாவை சந்தித்திருக்கிறார்கள். நான் எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறேன். அரசியல் பழிவாங்கல் முதல் துன்புறுத்தல் வரை எனது அரசு இல்லம் என்னிடமிருந்து பறிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி நினைத்தால் நான் வெளியேற தயாராக இருக்கிறேன். அவர் எனக்கு எழுத்துப்பூர்வ கோரிக்கையை அளிக்கட்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அத்துடன் நான் மஹிந்த ராஜபக்ச என்பதை அனுரா மறந்துவிட்டார் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அனைத்து கொடுப்பனவுகளும் ஒரே வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். நட்டத்தில் உள்ள அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கான சிறந்த வழியை தீர்மானிப்பதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி பிரதி அமைச்சர் ஹர்சன சூரியபெரும இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கும் எதிர்காலத்தில் வாகனங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித கெரத் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து எந்தொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான உரிமம் அவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாதென்றும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அனுராதபுரத்தின் ரம்பவ பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரிகள் குழுவுடன் வாக்குமூலத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருக்கிறார். ஒரு காலத்தில் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாவுக்கு விற்கப்பட்ட புற்றுநோய் தடுப்பு மருந்து தற்போது முன்னூற்றி எழுபது ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக வைத்தியத்துறை வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. மக்களுக்கு போதுமான வருமானம் இல்லாததால் நாட்டில் தினசரி கோழி இறைச்சி விற்பனை நூறு மெட்ரிக் டன் குறைந்துவிட்டதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார்.
நெல்லுக்கான உத்தரவாத விலைக்கு பதிலாக எதிர்காலத்தில் குறைந்தபட்ச விலையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக விவசாயம் மற்றும் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணரட்ன தெரிவித்திருக்கிறார். சீன அரசாங்கத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட சீருடை துணிகள் நேற்று கிளிநொச்சி மாவட்டத்தில் கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பள்ளிக்குடா பகுதியில் நூற்றி எட்டு கிலோ கேரளா கஞ்சாவை வைத்திருந்த நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குஷ் போதைப் பொருளை இலங்கைக்குள் கடத்தி வந்த ஆணொருவரும் பெண்ணொருவரும் கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டார்கள். சிலாபம் புத்தளம் வீதியில் வட்டக்கலை பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்து போனார். கண்டி தவுலுகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டகைதெனிய பிரதேசத்தில் உள்ள காணியொன்றில் நேற்று மாலை மின்சார வேலியில் சிக்கி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தை ஒன்று கிணற்றினுள் வீசப்பட்ட நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைதடி பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்தே அந்த குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு வடமத்திய ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி ஐயன்குளம் ஏரியின் கரை இரண்டு இடங்களில் உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக ஏரியின் இரண்டு கரைகள் உடைந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்தி முன்னூறு பேர் பாதிப்படைந்துள்ளார்கள். மியன்மாரிலிருந்து இலங்கைக்கு தஞ்சங்கோரி வந்த கர்ப்பிணி தாய் ஒருவருக்கு நேற்று இரவு குழந்தை பிரசவித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இந்தியாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கும் கருத்துக்களை தெரிவித்ததாக அளிக்கப்பட்ட புகாரில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக அசாம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். வரும் மார்ச் மாதத்துடன் நிறைவடையும் நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று முடிஸ் நிறுவன ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எட்டு தசம் இரண்டு சதவீதமாக இருந்தது அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து ஒரு மில்லியன் தொன் வரை சர்க்கரை ஏற்றுமதி செய்ய நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பை மேற்பார்வையிட கண்காணிப்பு குழு தேவையா அல்லது அணை பாதுகாப்பு சட்டத்தின்படி நியமிக்கப்பட்ட குழு தொடர வேண்டுமா என்பதை தெரிவிக்குமாறு தமிழகம் மற்றும் கேரள அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிவகங்கையில் மருது சகோதரர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவுருவ சிலைகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார்.
கேம்சேஞ்சர் உள்ளிட்ட படங்களை தயாரித்த டீல் ராஜு தொடர்புடைய எட்டு இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்தியாவின் கொல்கத்தா நகரில் இளம் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனையை மரண தண்டனையாக அதிகரிக்க கோரி மேற்கு வங்க அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் தலித் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஐம்பத்தி ஒன்பது பேரில் இதுவரை ஐம்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்தியா முழுவதும் கடந்த ஆண்டு தொடர்ந்து பயணச்சீட்டு முன்பதிவில் முறைகேட்டில் ஈடுபட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து ஐம்பத்தி மூன்று கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பயணச்சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினான்குக்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சத்தீஸ்கர் காவல்துறை தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் காவல்துறை சிறப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் தேடப்பட்டு வந்த குற்றவாளிகள் நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அமெரிக்காவில் உயர்கல்வி மேற்கொண்டு வந்த தெலுங்கானாவைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது மாணவர் அடையாளம் தெரியாத நபர்களால் அங்கு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். வருடாந்த மண்டல மகரவிளக்கு பூசை காலம் நிறைவடைந்து சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நேற்று அடைக்கப்பட்டிருக்கிறது. நடப்பாண்டு யாத்திரை காலத்தில் சுமார் ஐம்பத்தி மூன்று லட்சம் பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டுள்ளார்கள். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று மாற்றமின்றி சவரன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. இனி உலகச் செய்திகளில் காசாவில் சண்டை நிறுத்த உடன்பாடு நடப்புக்கு வந்த இரண்டாம் நாளில் ஆக அதிக எண்ணிக்கையில் உதவிப் பொருட்கள் அங்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. உணவு அடிப்படை பொருட்கள் முதலியன கொண்ட சுமார் தொள்ளாயிரம் கனரக வாகனங்கள் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காசாவுக்குள் சென்றிருக்கிறது. ஹமாஸ் அமைப்பு தான் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பின்னர் விடுதலை செய்த மூன்று யூதர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கியிருக்கிறது. காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததால் செங்கடல் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது இனி தாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று யெமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் நேற்று பதவியேற்றிருக்கிறார். அமெரிக்காவுக்கு பொற்காலம் என்று எழுபத்தி எட்டு வயது ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கர்களின் நலனுக்காக வெளிநாடுகள் மீது மேலும் கூடுதல் வரி தன்னால் விதிக்கப்படும் என்று புதிய அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் தனது சிறப்புரையில் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் உலக தலைவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மெக்சிகோ வளைகுடா இனி அமெரிக்க வளைகுடா என்று அழைக்கப்படும். வட அமெரிக்காவில் உள்ள ஆக உயர்ந்த டெனாலி மலை முன்னர் அழைக்கப்பட்ட மவுண்ட் மக்னிலி என்ற பெயருக்கு மாற்றப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பருவநிலை உடன்பாட்டிலிருந்து அமெரிக்கா விலகுவதாகவும் அறிவித்திருக்கிறார். உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதற்கான உத்தரவில் புதிய அதிபராக இரண்டாவது முறையாக மீண்டும் பதவியேற்றுக் கொண்ட பின் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுரிமையை மீண்டும் நிலைநாட்டும் உத்தரவிலும் கையெழுத்திட்டிருக்கிறார். டிக்டாக் செயலியை தடை செய்யும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு தள்ளி வைக்கும் உத்தரவிலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். தென்கொரியாவில் கைது செய்யப்பட்ட அதிபர் யூன் சுக் யோல் இனி எந்த ஒரு விசாரணைக்கும் வரமாட்டார் என்று அவரது வழக்கறிஞர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். செல்ல பிராணிகளின் குணாதிசயங்களை வெளிப்படுத்தும் விதத்தில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொழில்நுட்பம் மூலம் வடிவமைக்கப்பட்டுள்ள ரோபோக்களை வாங்கும் ஆர்வம் சீனாவில் இளைஞர்களிடையே அதிகரித்து செல்கிறது. தாய்லாந்தில் ஒன்றை தொன்னுக்கு அதிகமான கிறிஸ்டல் மெத்தம்பெருமின் போதைப் பொருளை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாத மதிப்பீட்டின்படி ஒரு தொன் கிறிஸ்டல் மெத்தபென் மதிப்பு இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர் ஆகும். சீனாவில் தனிமையில் வாழும் மூத்த மாது ஒருவர் எழுபத்தி ஆறாயிரம் டாலரை பறிகொடுத்திருக்கிறார். சீன இணைய பிரபலம் ஒருவர் அவரை பிரியத்தோடு அம்மா அம்மா என்று அழைக்க அதை நம்பி அவர் ஏமாந்து போய்விட்டார். சீனாவில் முப்பத்தி ஐந்து பேரை காரால் மோதிக்கொண்ட அறுபத்தி ரெண்டு வயது பான் வெய்சிவிக்கு நேற்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தாய்வானில் தானியக்க வங்கி இயந்திரத்தின் மீது ராட்சத பாம்பு ஊர்ந்து செல்லும் காணொளி இணையத்தில் பரவலாக பகிரப்பட்டிருக்கிறது. அந்த காணொளியை பேஸ்புக்கில் பதிவிட்ட இணையவாசி பாம்பாண்டில் அனைவருக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படட்டும் என்று வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் பதினைந்தாவது போட்டியில் இலங்கை மகளிர் அணி எண்பத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் இலங்கை மகளிர் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிகள் மோதியிருந்தன. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்தை வீழ்த்தி நைஜீரியா வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளது. இந்திய அணி சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த அந்த அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் உதவுவார் என்று இங்கிலாந்து அணியின் பயிற்சியாளர் பிரெண்டன் மெக்லம் தெரிவித்திருக்கிறார். வங்கதேச கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சாஹிப் அல் ஹுசைனை கைது செய்ய அந்த நாட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டியான ஆஸ்திரேலிய ஓபனில் உலகின் நம்பர் ஒன் வீரரும் நடப்பு சாம்பியனுமான இத்தாலியின் சின்னர், போலந்தின் இகா சிவியடாக் ஆகியோர் தங்களது பிரிவில் காலிறுதி சுற்றுக்கு நேற்று தகுதி பெற்றிருக்கிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் தொண்ணூறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி ரெண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஆறு ரூபாய் ஒன்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் எழுபது சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தொன்னூற்றி ஒரு சதம்.
கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்ந்திருந்தது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.